அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களின் பெண்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள். அந்த வகையில் சிம்ம ராசியில் பிறந்த பெண்மணிகளின் குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சிம்ம ராசியில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது ஜோதிட சாஸ்திரத்தின்படி சிம்ம ராசி என்பது ஐந்தாவது ராசியாகும். இந்த சிம்ம ராசியில் மகம் நான்கு பாதங்கள், பூரம் நான்கு பாதங்கள் மற்றும் உத்திரம் முதல் பாதம் ஆக ஒன்பது பாதங்களில் பிறந்தவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் ஆவார்கள். இந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சிங்கத்தை போன்ற கற்றை முடியை உடையவர்கள், சோம்பேறியான வெளி தோற்றமும் நிமிர்ந்த நன்னடையும் உடையவர்கள், பெண்களின் நளினத்தன்மையும் ஆண்களின் வீரத்தையும் கலந்த குணத்தை உடையவர்கள். தமக்கு ஆபத்து என்றால் பாய்ந்து தாக்க கூட இவர்கள் தயங்க மாட்டார்கள். இவர்கள் அதிகார தோரணையும் பெருமிதமும் மற்றவர் மதிக்கத்தக்க தோற்றமும் உடையவர்கள். அது மட்டுமில்லாமல் பெரும் கூட்டத்திலும் தானே முக்கியஸ்தராக இருக்க விரும்பக்கூடியவர்கள். கருமையான பெருஞ்சிவப்பான கூந்தலும் ஆழ்ந்த செம்மையான கண்களையும் பெரும்பாலும் பெற்றிருப்பார்கள். இந்த சிம்மராசிக்காரர்கள் அதிகாரம் கலந்த பெருமையும் விளையாட்டுத்தனமும் கலந்த மனோபாவம் உடையவர்கள். இவர்கள் கூட்டாக சேர்ந்து கலகலப்பாகவும் எதுவும் செய்யாமல் தனியாகவும் இருக்கும் இரு வேறுபட்ட மனநிலையில் வாழக்கூடியவர்கள். சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் இருட்டையும் சோம்பலான சூழ்நிலையும் வெறுப்பார்கள். மிகவும் வெளிப்படையானவர்கள். ஆனால் சில நேரங்களில் அப்படி இல்லாதது போல் நடிப்பார்கள். நண்பர்களையும் குடும்ப உறுப்பினர்களையும் ஆள எண்ணக்கூடியவர்கள். இவரை உதாசீனப்படுத்தினாலோ கட்டளை இட்டாலோ கோபத்தில் கர்ஜிப்பார்கள். வயதானால் சற்று அமைதியடைந்தாலும் என்றும் இவர்கள் தலை குனிய மாட்டார்கள். இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எவருக்கும் இலவசமாக ஆலோசனையும் அறிவுரையும் வழங்கி தனது மேன்மையை நிலைநாட்டக்கூடியவர்கள். சொல்லித் தருவது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும். எனவே இவர்களில் பலர் ஆசிரியர்களாகவும் அரசியல்வாதிகளாகவும் மனோதத்துவ மருத்துவராகவும் இருப்பார்கள். எதையும் அறிவுபூர்வமாக அலசி ஆராய்ந்து மற்றவர்களின் குழப்பங்களை தெளிவாக்கும் வல்லமை படைத்தவர்கள். ஆனால் அதே தெளிவோடு தன் பிரச்சனைகளை தீர்க்க இயலாதவர்கள். சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக மற்றவர்களை ஆளும் திறமைகளை பெற்றிருந்தாலும் எளிதில் மனதளவில் உடைந்து போகக்கூடிய தன்மை உடையவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். இவரது ஞானத்தையும் தாராள மனதையும் மதிக்காமல் போனால் ஆழமாக பாதிக்கப்படுவார்கள். இவரை புகழ்ந்து பேசினால் மகிழக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். தான் தான் உயர்ந்தவன் என்ற எண்ணத்தை இவரிடமிருந்து எடுக்க இயலாது. சிம்மராசினியர்களை பொறுத்தவரைக்கும் மிகுந்த புத்திசாலித்தனமானவர்கள். தன் பக்தியை முட்டாள்தனமாக வீணாக்க மாட்டார்கள்.
சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தனது நாடகத்தனமான அதிகார தோரணையை கைவிடும் போது இவருடைய ஆணைகள் அதிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக அமையும். பாராட்டுவதை தாராளமாகவும் வெளிப்படையாகவும் செய்வார்கள். இவர் சொல்வதை செய்யக்கூடியவர்கள். விருந்தோம்பல் செய்வதில் மிகுந்த திறமைசாலிகள். சிம்ம ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் காதலில் சிக்காத சிம்ம ராசிக்காரர்கள் மிகவும் அபூர்வம். இவர்களின் பெருமை பேசும் குணம் பல காதல்களையும் திருமணங்களையும் முறிப்பது சாதாரணமாக காணப்படுவதாகும். எனினும் தோல்வியை பெருந்தன்மையுடனும் மன தைரியத்துடனும் ஏற்றுக்கொள்வது இவர்களது இயல்பு. இவர்கள் மற்றவரை சார்ந்திருக்க மாட்டார்கள். சிம்மராசினியர்கள் கதி கதியற்றோருக்கும் திக்கற்றோருக்கும் உதவி செய்வதை கடுமையாக கொள்வதில் பெருமை அடையக்கூடியவர்கள். இந்த சிம்மராசிக்காரர்கள் அடிக்கடி பண கஷ்டத்தில் வீழ்ந்தாலும் மற்றவரின் பண உதவியை தவிர்த்து விடுவார்கள். இந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதிலும் முதல் தரமும் சொகுசானதையுமே மிகவும் விரும்புவார்கள். சந்தோஷமாக இருப்பதற்கு அளவுக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். இவர்களுக்கு கூடுதல் காய்ச்சல் வரும், திடீரென தோன்றும் பல தீவிர நோய்களுக்கு ஆளாவார்கள். ஆனால் நாள்பட்ட நோய்கள் என்பது இருக்காது. முதுகு, முதுகு தண்டு மற்றும் தோள்களில் வலி ஏற்படும். கால் மூட்டுகளில் அடிபடலாம். தொண்டை, பல் சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் ஜனன உறுப்புகள் சம்பந்தப்பட்ட நோய்களும் ஏற்படலாம். இவை உடல் நலத்தை பற்றிய விழிப்புணர்வும் அக்கறையும் இல்லாததால் வருவதாகும். இந்த சிம்ம ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் எதிலும் அதிகம் கவனம் செலுத்தாத சோம்பேறிகளாகவும் அல்லது சிறு சிறு விஷயங்களையும் கவனிக்கும் குணம் உடையவராகவும் இருக்கலாம். தன் இயல்பில் இருந்து மாறாதவர்கள். சிம்ம ராசினியர்களுக்கு இவை உடல் நலத்தை பற்றிய விழிப்புணர்வு அக்கறையும் இல்லாததால் வருவதாகும். இவர்கள் எதிலும் அதிகம் கவனம் செலுத்தாத சோம்பேறிகளாகவும் அல்லது சிறு சிறு விஷயங்களையும் கவனிக்கும் குணம் உடையவராகவும் இருக்கலாம். அது மட்டுமில்லாமல் தன் இயல்பில் இருந்து மாறாதவர்கள், ஆனால் மற்றவர்களை மாற்றும் வலிமை கொண்டவர்கள். இந்த சிம்மராசிக்காரர்கள் மிகவும் வெறித்தனமான வலிமையை வெளிப்படுத்துபவராகவும் பூனை போன்று சோம்பேறியாகவும் இரு வேறுபட்ட குணங்களை கொண்டிருப்பார்கள். வேலை செய்தால் வேலை செய்து கொண்டே இருப்பார்கள். அதே போல ஓய்வெடுத்தால் ஓய்விலேயே இருப்பார்கள். அவசரமாக செய்து முடிக்க வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு அவரிடம் வந்தால் தட்டி கழிக்காமல் உதவி செய்வார்கள். இவர் மிகுந்த நாணயமானவர்கள். இவர்கள் தங்கத்தை போல சுத்தமான இருதயம் கொண்டவர்கள். இந்த ராசிக்கான உலோகம் தங்கம். ஆகவே இவர் தங்கத்திற்கு ஒப்பானவர்கள். மாசு மறு இல்லாதவர்களாக விளங்கக்கூடியவர்கள். இந்த சிம்ம ராசியில் பிறந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்கள் கவர்ச்சிகரமான தோற்றத்துடனும் கம்பீரமான அமைப்புடனும் எதையும் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுக்கும் மனோபலத்துடன் இருப்பார்கள். இவர்கள் பொதுவாக எல்லோருக்கும் நல்ல நண்பராகவே இருப்பார்கள். இந்த சிம்ம ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர் தன் மேலும் உணர்வு பூர்வமான ஈர்ப்பும் தொடர்பும் கொண்டவர்கள் ஆவார்கள். தான் இருக்கும் இடத்தில் தானே தலைவியாக இருப்பார்கள். சிம்மத்தில் பிறந்த பெண் தன்னிடம் மண்டியிட வேண்டும் என்று நினைக்கும் எந்த ஆணும் வெற்றி பெற முடியாது. சிம்மராசி பெண் என்பது எல்லோருக்கும் கிடைக்காத விலையுயர்ந்த ஆடம்பர பொருள் போன்றவர் ஆனவர். இவர்களிடம் அமைதியும் நளினமும் கொண்ட ஏரி போன்று பண்போடு இருப்பது பலன் தரும் என்பதை தெரிந்து கொண்டு அவ்வாறு இருப்பார்கள். இப்பெண்களை காதலிப்பவர்கள் முதலில் பரிசுகளோடும் பின்னர் நாகரிகமான சுய சிந்தனையில் தோன்றிய வழிகளை தான் கையாள வேண்டும். கீழ்த்தரமான வார்த்தைகளும் கொச்சை பேச்சும் இவரை பனிக்கட்டியாக இருக வைக்கும். ஆண்கள் பல சிம்மராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பலமற்றவராக இருந்தால் இவரை காதலிக்கவே மாட்டார்கள். இவர்கள் மனதளவில் அவர் பலம் குறைந்த பெண்பால் என்ற எண்ணம் கொண்டிருக்க மாட்டார்கள். இவர்கள் விளையாட்டுகளில் ஆர்வம் உடையவராக இருந்தாலும் காதலருடன் சினிமா, கேளிக்கை என்று போகவே விரும்புவார்கள். சுகாதாரமற்ற சாதாரண சூழல் இவர்களுக்கு பிடிக்காது. ஏழ்மை இவரை துயரத்தில் ஆழ்த்தி உடலையும் பலவீனமாக்கிவிடும். சிம்ம ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களை மதிக்காமல் திமிர்த்தனமாக இருக்கும் குணம் அரிதாக தலை காட்டும். திக்கற்றோருக்கும் ஏழைகளுக்கும் குழந்தைகளுக்கும் இவர் அன்பு அணை அரவணைத்துக் கொள்ளும் குணமும் கொண்ட தாயாகவே இருப்பார்கள். மிகுந்த புத்திசாலித்தனமும் பலமும் ஒற்றை ஒன்றை செய்து முடிவெடுக்கும் திறனும் கொண்டவராக இருந்தாலும் பெண்மையின் மென்மை மாறாதவராக இருப்பார்கள். நான்கு சுவர்களுக்கு இடையே இவரை அடைத்து வைப்பது இவரது திறன்களை முடக்குவதாகும். தனக்கென ஏதாவது ஒரு தொழில் செய்யும் திறன் உள்ளவர்களாக இருப்பார்கள். சிறந்த மனைவியாக இருப்பார்கள். தான் எடுக்கும் முயற்சிகளில் பலனை கண்டு பிறர் தன்னை பாராட்ட வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள்.